ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஏசு கிறிஸ்து ஏசு கிறிஸ்து வந்து சிலுவையை சுமந் சுமந்து செல்கிற ஒரு காட்சி. ரொம்ப பாரமான இந்த சிலுவையை அத்தனை அடிகள் பட்டு வேதனைகள் பட்டு இந்த பாரமான சிலுவையை ஏசுப்பா நமக்காக சுமந்திருப்பாங்க. பெண்கள்லாம் கதறுவாங்க. மேலேருந்து மாடியிலேருந்து மற்ற பெண்கள்லாம் பார்த்துட்ருப்பாங்க. இப்படி தான் ஏசுப்பா நமக்காக பாரமான சிலுவையை சுமந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போவும் பாரமான சிலுவையை தான் நம்ம ஆண்டவரை சுமக்க வச்சிட்ருக்கோம். கிறிஸ்தவங்களாக இருந்து உண்மையான அன்பு கிடையாது. நிறைய பொருள் ஆசை, லஞ்சம், உண்மை இல்லாத தன்மைகள், இதெல்லாம் பார்க்கும்போது ஏசப்பா இன்னும் பாரமான சிலுவையை தான் சுமந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவு இதெல்லாம் மனசில் வச்சுட்டு இன்னும் ஆண்டவருடைய இருதயத்தை நம்ம பாரப்படுத்தாதபடி வேதத்தில் இருக்கிற, பைபிளில் இருக்கிற உண்மையான வார்த்தைகளை கிறிஸ்தவராக கிறிஸ்தவங்களாக இருக்க நாமளே ஃபாலோ பண்ணலைன்னா எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் நாமளாவது ஃபாலோ பண்ணலாம். அதனால் பைபிள் படிக்கிற யாராக இருந்தாலும் இனியும் பாரமான சிலுவைகளை நம்ம இயேசு கிறிஸ்து மேலே சுமத்த வேண்டாம். உண்மையாக இருக்க வாழ பழகுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.